O S Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இந்த ஆடி மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசி தனுசு ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரான மாதமாக தான் இருக்க போகுதுன்னு கூட சொல்லி சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் அமோகமான பணப்புழக்கம் இருக்க போகுது. கன்ஃபார்மாக அது நடக்கும். அதே மாதிரி இந்த உறவினர்கள் வழியில தான் விரிசல் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கிறதுனால உறவினர்கள் கிட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வக்கரகதியாத மூணாம் வீட்டுக்கு வராரு. அதாவது மீனராசியிலேருந்து கும்பராசிக்கு வராரு. மீனராசிலேருந்து கும்பராசிக்கு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்கரகதியாக வரும்போது என்னதான் சனி பகவான் மந்தக்காரகன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாலும் வக்கரகதியாக வரும்போது ஸ்பீடாக வேலை பார்க்க ஆரம்பிப்பார். அதாவது இவ்வளோ நாட்களாக வந்து உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ அந்த அங்கீகாரத்தை கொடுக்க ஆரம்பிப்பார். ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மரியாதைன்றதே இருக்கு இல்லாமல் இருக்கும். அதாவது உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு திறன் இல்லாமல் இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் வீட்டில் யாருமே கேட்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் என் என் வார்த்தைக்கு மதிப்பே இல்லை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என் வார்த்தைக்கு மதிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பன எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் மூணுல வக்கரகதியாக வரும்போது தைரியம் வீரியத்தை அதிகமாக கொடுக்க போறார். ஏன்னா தைரியம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் இவ்வளோ தைரியம் வருதுன்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு, அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க பிள்ளைங்க.
பட் ஏதோ ஒரு ரீசன்னால வந்து போகலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு பயம், ஒரு தயக்கம் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு பயம், என்ன இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த பயத்துலேருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆடி மாதம் அவங்களுக்கு அமையுது. அதனால் நினச்ச விஷயங்கள்லேருந்து கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த ஆடி மாதம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு குழப்பம்ன்றது வந்து போன மாதம்லாம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பட் இந்த மாதம் வந்து அதுலேருந்து வெளிப்பட்டு வந்துடுவீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. ஒன்பதாம் பாவம்ன்றது பாக்கியஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால சித்தப்பா வழி மூலமா வந்து இவங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஒம்போதுல வந்து கேது இருக்கிறதுனால தாத்தா வழி பாட்டனார் வழி சொத்துக்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு கன்ஃபார்மாக தேடி வரும். அதாவது ரொம்ப நாட்களாகவே வந்து சொத்து தகராறுலேயே போயிட்டு இருக்குங்க, எனக்கு என் பக்கமே எதுவுமே ஜெயிக்கல அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் கன்ஃபார்மாக அந் உங்கள் பக்கம் வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ பதினொன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல இருக்காரு. ஆறாம் பாவத்துல சுக்கிரன் இருக்கும் போது என்ன பண்ணுவார்னா, அதாவது உங்களுக்கு இவ்வளோ நாட்களா வந்து எதிரிகள் இருந்துட்டு இருக்காங்க, மறைமுகம் எதிரி நேர்முக எதிரி யார் இருந்தாலும் அவங்கள உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க. ஏன்னா வந்து இவ்வளோ இவங்க கூடவே இருக்காங்களே, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆ ஆதங்கம் வந்து உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். பட் அந்த யாரு இவங்க தான் உனக்கு கெட்டவங்க, இவங்க தான் நல்லவங்க அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. ஏன்னா ஆறுல சுக்கிரன் இருக்கும்போது கன்ஃபார்மா உங்ககிட்ட யாரு சரியில்லையோ அந்த வந்து அவர் சுக்கிரன் வந்து கண்டிப்பா காட்டிடுவாங்க. ஸோ அதனால நினைச்ச விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு தடங்களாயிட்டே இருக்குன்னா கூட இருக்கிறவங்க சரியில்லை. ஸோ கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு குழி பறிக்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க, அதனாலதான் உங்களால முன்னேற்ற முடியலன்றதை வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதனால யாரா இருந்தாலும் அவங்க சரியில்லைன்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட திரும்பவும் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் பேசணும் அப்படின்னு நினைக்காம விட்டு விலகிறது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவேன். அதே மாதிரி குழந்தை இல்லாம இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கை கூடி வரப்போகுது. சந்தோஷமா இருங்க. ரொம்ப நாட்களா வந்து எப்போ சீமந்த சாப்பாடு போட போறேன்னு கேட்டவங்க எல்லாருக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. கன்ஃபார்மா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கன்ஃபார்மா குழந்தை பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகுது. அதே மாதிரி ஆஹ் திருமணத்தடை திருமணத்தடைன்னு இருந்தவங்க எல்லாருக்குமே திருமண பாக்கியமும் கைகூடி வரப்போகுது. சரி, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஏற்றம் நிறைந்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஏழுல வந்து குரு பகவான் இருக்காரு. கன்ஃபார்மா உங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க. அதுவும் வந்து அவருடைய உங்களுக்கு ஏழாம் பார்வையா உங்களை பார்க்குறாரு.
அதுவும் இல்லாம குரு பகவான் ஏழாம் பார்வையா வந்து தனுசு ராசியை பார்க்கறதுனால கன்ஃபார்மா திருமணம் ஆகலைன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் பாக்கியம் கைக்கூடி வரும். அதே மாதிரி பிரிஞ்ச தம்பதிகள் எல்லாருமே ஒண்ணு சேர போறீங்க. சண்டை சச்சரவு வர்றது சகஜம். அதனால வந்து ரொம்ப பிரேக்கப் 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 அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க கூட திரும்பி வர போறாங்க. நினைச்ச விஷயங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய ஒரு மாதமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம தவிர்க்கலாம். இல்லைன்னா பெரிய பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதனால ஒவ்வொரு டை அதாவது சொல்லுவாங்க பாருங்க, கால் எடுத்து வைக்கிற இடம்லாம் கன்னிவெடியா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க பண்ணும் போதும் பார்த்து பார்த்து நீங்க பண்றது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். யோசிச்சு செயல்படுத்துங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றம் நிறைந்தக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தனுசு ராசிக்காரர்கள் ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்ஃபார்மாக இடம் வாங்கிடலாம். ஆனா தாய் பத்திரம் வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குறது நல்லது. ஏன்னா வந்து நாலாம் பாவத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு. நாலுல சந்திரன் இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா தேவையில்லாத மனக்குழப்பத்தை கொடுப்பாரு. அதனால உங்களுக்குள்ள ஒரு ஒரு டவுட் ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அதாவது சந்தேகத்தை கொடுத்துருவாரு. ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா நீங்க எந்த இடம் வாங்கினாலும் அந்த தாய் பத்திரம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து வாங்க. இல்லைன்னா பிரச்சனைக்குரிய இடத்த வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சிடும். ஸோ அதனால இடம் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமா பார்த்து வாங்குறது நல்லது. தனுசு ராசிக்கான பரிகாரம். தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிக்காரர்கள். அதனால எந்த கோயிலுக்கு போனாலுமே ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதாவது ஒரு மூணு தேங்காய் வாங்கி மூணு தேங்காவையும் சூற விட்டுட்டு வாங்க. பொங்கல் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. கன்ஃபார்மா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இது வந்து நீங்க இந்த ஆடி மாசம் ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்க போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய சில பிரச்சனைகள் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தால அதுல இருந்து நீங்க விடுபட்டு வந்துடலாம். ஸோ அதனால இந்த பரிகாரம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா அதாவது உங்களை ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என்ன தொடர்பு கொள்வாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.